எத்தனை பேர் பெற்றவங்க ஆசைப்படுறாங்களேன்னு படித்த படிப்பு ஒன்று, படித்த படிப்புக்கு வேலை கிடைக்காம பார்க்குற வேலை ஒன்று, அவன் மனசில் கனவு ஒன்றுன்னு இங்கிட்டும் இல்லாமல் அங்கிட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் பிடிப்பே இல்லாமல். என் பையன் அப்படி வாழக்கூடாது, அவன் ஆசைப்பட்ட மாதிரி வாழணும்.
நம் எல்லோருக்குமே ஒரு மாபெரும் சக்தி அப்பா. இந்த அப்பா திரைப்படம் வந்து என்னுடைய அப்பா மட்டும் இல்லை, உங்களுடைய அப்பா மட்டும் இல்லை, பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பார்வையாளரின் அப்பா, நம்ம எல்லாருக்குமான ரெப்ரசன்டேட்டிவ் தான். ஏன்னா குடும்பத்தில் வந்து தனக்கான வழிகளையெல்லாம் மறைச்சிட்டு நமக்காகவே ஓடுற ஒரு ஜீவன், அந்த ஜீவன் கொண்டாடப்பட வேண்டியது. அதைத்தான் இந்த திரைப்படம் செய்யும். இந்த அப்பா திரைப்படத்தில் ஒரு 3 விதமான அப்பாக்களை பற்றி பேசியிருக்கோம். அந்த 3 அப்பாவில் ஒரு அப்பா நம்ம அப்பாவாக இருப்பார். நிறையா கேள்விகள் எனக்குள்ளே வந்ததுனால தான் இந்த திரைப்படம் வந்ததுன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த 10வது வகுப்பு 12வது வகுப்பு ரிசல்ட் வரும்போதெல்லாம் நியூஸ் பேப்பரை பார்க்குறதுக்கே பயமாக இருக்கும். சின்ன சின்ன குழந்தைகள், 15 வயசு 17 வயசு, இதில் எல்லாம் வந்து தற்கொலை பண்ணிக்கக்கூடிய சின்ன சின்ன குழந்தைகளை பார்த்து ரொம்ப ஒரு மாதிரி பதட்டமான நாட்கள் எத்தனையோ உண்டு. நிறைய கேள்வி வரும். ஏன்னா தைரியலட்சுமின்னு ஒரு பொண்ணு 1040 மார்க் வாங்கியிருக்கா, ஆனால் அவள் தற்கொலை பண்ணிக்கிறா. அவளை அந்த முடிவை நோக்கி தள்ளினது யார் அப்படின்ற ஒரு கேள்வி வந்தது. ஏன்னா பசங்க ரொம்ப சரியாக இருக்காங்க, இங்கே பெற்றோர்களும் கல்வி முறையும் தான் தப்பாக இருக்குது. நம்ம புள்ள என்ன படிக்கணுன்றதே பக்கத்து வீட்டுக்காரன் புள்ள தான் முடிவு பண்ணுது. அப்படி ஒரு சூழலில் தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அதற்கான விடை தான் அந்த அப்பா திரைப்படம். உலக தந்தையர் தினத்தை ஒட்டி இந்த அப்பா திரைப்படம் வெளியாவது எனக்கு மிக்க மகிழ்ச்சி. வருஷத்தில் ஒரு நாள் பத்தாது அப்பாவை கொண்டாடுவதற்கு, தினம் தினம் கொண்டாடப்பட வேண்டிய ஒரு அப்பா, அதை சொல்லும் திரைப்படம் தான் இந்த அப்பா. ஜூலை 1ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. தேட்டரில் போய் பாருங்கள், மகிழுங்க. நன்றி.
3 படத்தில் நடிக்கும்போது சிவகார்த்திகேயனை பார்த்து பழைய 5 காசு மூஞ்சின்னு சொன்ன உடனே வச்சுக்கலாம் சார் அப்படின்னு.
பிரபு சாலமன் சாருடைய இந்த படத்துல இருந்து ஆமா நம்ம எல்லாருமே தனுஷ் சாரை வந்து இளைய சூப்பர் ஸ்டாரே கூப்பிடலாம். வெற்றி இங்க வாங்க, வெற்றி இங்க வாங்க அப்படிம்பாப்புல. வெற்றியை நீங்க கூப்பிட வேண்டாம், வெற்றி தன்னால வரும் அப்படின்னு சொல்லி அடிக்கடி சொல்லுவேன்.
என்னுடைய பழைய கேர்ள் ஃப்ரெண்டு சார் 2-3 வாட்டி என்ன வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டா சார் அப்படின்னு. அப்படியா, சீனை தள்ளுங்க, இங்கே சொல்லுங்க சார், ரெய்னா தள்ளுங்க சீனை, இங்கேயும் சொல்லுங்க சார், எல்லா இடத்துல எங்கெல்லாம் திட்ட முடியுமோ அங்கெல்லாம் திட்டுங்க சார் அந்த பேரை சொல்லி எனக்கு சொன்னாரு. அது என்ன 175?
176.
ஏன் அது ஒன்று ஒன்றா ஏத்துறீங்க? ஏன் ஒரு 365 ஒரு 1000 நாள்ல ஓடாதா?
78.